ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது நவபாஷாணத்தில் செய்த முருகன் சிலையை பற்றி அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஒன்று பழனிமலையில் தண்டாயுதபாணியாகவும், இரண்டாவதாக குழந்தை வேலப்பர் என்று பூம்பாறையிலும் போகர் பிரதிஷ்டை செய்துள்ளார் என்று பதிவு செய்துள்ளோம். இப்பொழுது சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பழனிமலை மீது ஏறி நின்ற முருகனை காண்பதற்கு சிவனும் பார்வதியும் பூப்பல்லாக்கில் கைலாயத்திலிருந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது புராணங்க புராணத்தில். வழியில் ஓரிடத்தில் மலையில் வாசம் கமழும் வண்ணப்பூக்கள் மலர்ந்து நிறைந்திருந்தன. அப்போது அப்பகுதி வாசம் கமிழ உள்ள இடத்தை பார்த்தபோது பூம்பாறை என பெயர் வைத்தார்கள் சிவனும் பார்வதியும். முருகனை சந்தித்த அம்மையும் அப்பனும் பழனியிலிருந்து பூம்பாறைக்கு செல்லுமாறு சொல்லிவிட்டு சென்றார்கள். வண்ணமிகு வாசமலர்கள் குவிந்திருந்த குன்றைக் கண்ட குழந்தை வேலன் அவ்விடத்திற்கு சென்று தங்கத் தொடங்கினார். அப்பொழுது சீன தேசம் சென்று பஞ்சபூத சக்திகளை பெற்று திரும்பிய சித்தர் போகர் என்பவர் பழனி முருகன் பூம்பாறைக்கு வருவதை கண்டார். அபூர்வ மூலிகைகள் கொண்ட தம்பனா மந்திரத்தை உச்சரித்து நவபாஷாணத்தில் மூன்று முருகன் சிலைகளை வடிவமைத்தார் போகர் சித்தர். மூன்று சிலைகள் செய்வதற்கு ஒன்பது வருடங்கள் ஆன. முதல் சிலையை தண்டாயுதத்துடன் தண்டாயுதபாணி என பெயரிட்டு பழனிமலையிலும், குழந்தை வேலன் என பெயரிட்டு குழந்தை வேலப்பனாக இரண்டாவது சிலையை பூம்பாறையிலும், பூம்பாறையை அடுத்த மதிக்கெட்டான் சோலை எனும் அழைக்கப்படும் இடத்தில் மூன்றாவது சிலையும் பிரதிஷ்டை செய்தார் என்பது வரலாறு.
மூன்றாவது சிலை பிரதிஷ்டை செய்த இடத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். கொடைக்கானல் பகுதியில் பேரிஜம் என்ற ஏரி உள்ளது. அந்த ஏரி உள்ள இடத்தில்தான் மதிகெட்டான் சோலை உள்ளது. மதிகெட்டான் சோலை மூலிகைகள் நிறைந்த மிக முக்கியமான இடமாக சொல்லப்படுகிறது. மதிகெட்டான் சோலை என்பது இந்த இடத்தில் பல மர்மங்கள் நிறைந்த காடுகளாக கூறப்படுகின்றன. நூற்றி பதினஞ்சு ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள இந்த பரந்து விரிந்த காடு இங்குதான் உள்ளது. மூலிகைகள் மதியை மயக்கும் தன்மையுடையதாக கூறப்படுகிறது. ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது தாவர வகைகள் உள்ள இடமாகும் இது. அதில் நாற்பத்தி ரெண்டு வகை தாவரங்கள் சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக செலரட்டல், அழுகண்ணி, காட்டு செண்பகம், கம்பளி வெட்டி, சோலை அரளி அலரி போன்ற அரிய வகை தாவரங்கள் உள்ள இடமாக சொல்லப்படுகின்றது. விலை உயர்ந்த மலர்கள் உலகிலேயே ஆர்கீடு என்ற மலர்தான் விலை உயர்ந்த மலர். அந்த மலர் இந்த சோலையில் மட்டுமே பூத்து குலுங்குகின்றன. மதிகெட்டான் சோலை தோற்றமானது சூரிய ஒளியும் உள்ளே செல்ல விடாமல் தடுப்பது போல் மரங்கள் ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொண்டு வானுயர்ந்து நிற்கும் இச்சோலை கிறுக்கு காடு என்று சொல்கிறார்கள். இங்கு உள்ள அரிய வகை மூலிகைகள் மனிதனின் மதியை மயக்கி மனிதனின் பைத்தியம் பிடிக்கும் அளவிற்கு இங்கு இந்த நறுமணம் கமழ இந்த இடம் இருப்பது போல் கூறப்படுகிறது. ஆனால் இச்சோலையில் உதிரும் இலைகளும் பூக்களும் குறைந்தது நான்கு அடி அளவிற்கு அடர்ந்து உள்ளது என்பது சொல்லப்படுகின்றது. அதனால் நறுமணம் மிகவும் வலிமையாக வீசுகின்றது. நறுமணம் வாய்ந்த காடாக இச்சோலை விளங்குகின்றது. அம்மணம் எங்கும் நீங்காமல் சோலையிலேயே சுற்றி கொண்டிருப்பதால் இதனால் மனிதர்கள் உள்ளே செல்வதால் மதிமயங்கி பைத்தியமாக மாறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சோலைக்கு சென்றவர்கள் மரணத்தோடோ அல்லது மதி கலங்கியோ வெளியே வருவதுதான் இச்சோலையின் பெருமை என்றும் சொல்லப்படுகின்றது. இதனால் இச்சோலைக்கு செல்ல மக்கள்கள் அஞ்சும் நிலையில் இருக்கிறார்கள். இச்சோலைக்கு சென்ற இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துதல் இறந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதனால் இச்சோலை பகுதியை தமிழ்நாடு வனத்துணை வனத்துறையினர் தடை செய்யப்பட்ட பகுதியாக அமைத்து இங்கு யாரும் போகாத அளவுக்கு தடுப்பு வேலி போட்டுள்ளார்கள்.
ஆனால் போகர் செய்த நவபாஷான மூணாவது சிலை இங்குதான் பிரதிஷ்டை செய்தார்கள் என்று வரலாறு சொல்லுகின்றன. எதனால் இங்கு பிரதிஷ்டை செய்தார் என்று இதுவரை யாருக்கும் தெரியாத ரகசியமாகவே உள்ளது. இந்த மூன்றாவது சிலை முருகன் எப்படி இருப்பார் என்று யாராலும் கணிக்க முடியாத மர்மமாகவே உள்ளது. நாம் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளலாம். சித்தர்கள் சூட்சமத்தில் உள்ள மிக சித்த ஞானிகள் அவர்கள். அதனால் மக்கள் நலன் கருதி பாலதண்டாயுதபாணியை பழனிமலை மீதும் குழந்தை வேலப்பரை பூம்பாறையிலும் பிரதிஷ்டை செய்தனர் என்று நாம் நினைத்து கொள்ளலாம். மக்கள் வேண்டும் என்பதற்காக இப் இச்சிலைகளை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஆனால் சித்தர்கள் அவர்கள் மட்டும் வணங்குவதற்கு ஏற்றாற்போல் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து மனிதர்களே உள்ளே வராத அளவிற்கு மூலிகை நிறைந்த இச்சோலையை, நறுமணம் கமழும் இச்சோலைக்குள் மூன்றாவது முருகனை பிரதிஷ்டை செய்து வணங்குவது போல் இந்த நறுமணம் கமழ மனிதர்கள் சக்தி உள்ளே வராத அளவிற்கு சித்தர்கள் காற்றோடு காற்றாக முருகனை வணங்குகிறார்கள் என்பது போல் தெரிகிறது. அதனால் மூணாவது சிலை அப்பன் முருகன் எப்படி இருப்பார் என்று மனித சக்திக்கே எட்டாத ஒரு மர்மமாக உள்ள இடம்தான் மதிகெட்டான் சோலை. அப்பன் முருகன் எப்படி இருக்கிறார் என்பது நாமும் அறிந்து கொள்ள முருகனை எப்படியெல்லாம் நாம் வணங்கினாலும் அவர் அப்படியே காட்சி தருவார் என்று நினைத்து கொள்ள வேண்டும். நாம் முருகனை பற்றி தேட தேட அவரின் அற்புதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. சித்தர்களுக்கு சித்தனாக வாழ்பவர் அப்பன் முருகன். இதனால் அப்பன் முருகனை நாம் மனதார வணங்கி நாம் அவர் எங்கிருந்தாலும் நம் மனதில் குடிகொண்டிருப்பார் என்பது போல் இந்த மதிகெட்டான் சோலையில் மூன்றாவது முருகன் நவபாஷான முருகன் இங்கு போகர் பிரதிஷ்டை செய்துள்ளார் என்பது வரலாறாக பதிவு செய்யப்படுகிறது. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கும் குழந்தை வேலப்பருக்கும் மூன்றாவதாக மதிகெட்டான் சோலையில் உள்ள அப்பன் முருகனுக்கும் அரோகரா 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 அரோகரா.